மதிப்புக்குரிய பார்வையாளர்களே, வணக்கம். இன்று பரபரப்பாக பேசப்படுகிற மத்திய அரசின் மும்மொழி திட்டத்தை பற்றி சில கருத்துக்களை உங்கள் கவனம் கொண்டு வர விரும்புகிறேன். என்னுடைய இந்த பதிவின் தலைப்பே மோடிஸ்தானும் மும்மொழி திணிப்பும். மோடிஸ்தான் அப்படின்னா என்னன்னு கேட்காதீங்க. நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மோடி அவர்கள் அவருடைய அமைச்சரவை இந்த மும்மொழி கோட்பாடை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு மத்திய அரசினுடைய எந்த நிதி சட்டப்படியான நிதி ஒதுக்கீட்டை தரமாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார். அவருக்கே தெரியும் இது இந்திய அரசின் நிர்ணய சட்டத்திற்கு விரோதமான உத்தரவு என்று அவருக்கே தெரியும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் முத முதல்ல நமது அரசு நிர்ணய சட்டம் உருவாகிற பொழுது அதில் ஒரு குறிப்பு இருக்குது. அடுத்த பதினெண்டு ஆண்டுகளுக்கு ஆங்கிலமும் ஹிந்தியும் அலுவலக மொழியாக ஆட்சி மொழியாக இருக்கும் என்று அதில் இருக்குது. அன்றே இதற்கு பல மாநிலங்களிலிருந்து எதிர்ப்பு வந்தும் பின்னர் மொழி வழி மாநிலம் பிரிந்த பிறகேதான் மிகப்பெரிய இயக்கங்கள் வலுத்து அந்த அறுபத்தி மூணில் சட்டத்தை திருத்தினாங்க. அந்த திருத்தம் என்ன? ஆங்கிலமும் தொடர்ந்து இணைப்பு மொழியாக அலுவலக மொழியாக நீடிக்கும், புதிய சட்டம் வருகிற வரைன்னு ஒரு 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 வார்த்தையை சேர்த்துட்டாங்க. இப்போ இந்த புதிய சட்டம் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே மோடி என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய அமைச்சர் என்ன பண்ணுறதுன்னா, இந்த கொள்கையை எல்லாம் ஏற்க வைத்து விட்டால் அந்த சட்டத்தை லேசாக அமல்படுத்திடலாம்.
இல்லைன்னா சட்டத்தை கொண்டு வந்த பிறகு வரக்கூடிய கலவரங்கள் இல்லாமல் அமல்படுத்த வேண்டும் என்று அமைதி முறையில் அவங்க அதை முயற்சி பண்ணுறாங்களாம். ஆனால் ஒன்று நல்ல கவனிங்க, மோடி ஏதோ இந்த மும்மொழி கோட்பாடு, ஹிந்தியை அரசாங்க மொழியாக அலுவலக மொழியாக அறிவிப்பது ஏதோ ஹிந்தி மேலே இருக்கக்கூடிய பற்றுனாலேயோ இல்லை இந்திய ஒற்றுமையை பற்றி இருக்கக்கூடிய இந்திய ஒற்றுமையோட ஆபத்தை தவிர்ப்பதற்காகவோ அல்ல. அது அவர் நோக்கம் என்னன்னு கேட்டால், அவர் மோடிஸ்தான் என்று ஒரு அமைப்பு உருவாக்க விரும்புகிறார். இந்தியாவல்ல, பல மொழி பேசக்கூடிய பல பண்பாடுகளுடைய பல மார்க்கங்களை கொண்ட இந்தியாவை ஒரே மார்க்கம் உள்ள இந்தியாவாக, ஒரே மதத்தினுடைய ஒரே மத பிரிவினுடைய அடிப்படையில் அரசை உருவாக்குவதற்கு தான் அவர் மோடிஸ்தான், இந்தியாவுக்கு எதிரான மோடிஸ்தான் உருவாக்க முயற்சி பண்ணுகிறார். அவரது நோக்கம் அவர் கும்பிடுற சாமியை, அவர் கும்பிடக்கூடிய ப பண்பாடை தான் பின்பற்ற வேண்டும், மற்றதுக்கெல்லாம் அனுமதி இல்லை என்று தன்னுடைய பழமைவாத மன்னர்கள் காலத்து, ஆனால் ஆதி காலத்தில் மன்னர்கள் தான், ஒவ்வொரு மன்னரும் யார் ஆட்சிக்கு வராங்களோ அந்த மன்னர் எந்த மதத்தை பின்பற்றுகிறாரோ, எந்த மார்க்கத்தை, அந்த மார்க்கத்தில் தான் அந்த அரசாங்கம் அமைஞ்சு போகும். பல நேரங்களில் இந்த சைவ வைணவ சண்டை நீங்கள் கவனிச்சிங்கன்னா மன்னர்களுடைய போராட்டம் தான். ஒரு ராஜாவுக்கு வந்து வைணவ கோயில் பிடிக்கும் என்றால் எல்லா சைவ கோயிலையும் வைணவ அடிச்சிருவாங்க. சைவ கோயில் தான், சிவன் கோயில் தான் எல்லாம் என்றால் ஒரு ராஜாவுக்கு வந்ததுன்னா அவர் என்ன பண்ணுவார்னா வைணவ கோயிலெல்லாம் புத்த மடங்கள், ஜெயின மடங்கள் எல்லாமே இந்தியா முழுவதும் கோயில்களாக மாற்றப்பட்டு விட்டன. நீங்கள் அயோத்தியில் போனீங்கன்னா அங்கே தான் பார்க்க முடியும். எனவே இது மன்னர் காலத்து முறையை அவர் கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார். இதில் தமிழக ஊடகங்களும் தமிழக அரசும் இந்த ஆபத்தை தெளிவாக கூறுகிறார்கள். ஆனால் வருத்தப்படைய வேண்டிய பகுதி என்னவென்றால், இதற்கு மாற்று என்று சொல்வதற்கு பதிலாக தமிழை, தமிழ் எல்லாம் தமிழுக்கு ஆபத்து, தமிழுக்கு ஆபத்து என்று இந்தியாவுக்கு நேர்கின்ற ஆபத்தை உணராமலே சொல்லப்படுகிறது. இப்போ என்ன பண்ணியிருக்க வேண்டும் இவர்கள்?
ஹிந்தி மாநிலத்துக்கு போனீங்கன்னா அங்கே தமிழ் வெறுப்பை விதைக்கிறான் அவன். பதிலுக்கு அவன் இங்கே வந்து என்ன சொல்கிறான், நீ ஹிந்தி வெறுப்பை விதைக்கிறேன்னு இங்கே சொல்கிறான். நம்முடைய அரசு பாரதி சொன்ன வழியில், நம்ம கேள்வி என்னவென்றால், பாரதி சொன்ன வழியில் வானம் மலர்ந்து அனைத்தும் அறிந்த மொழியாக தமிழை வளர்த்திருக்கிறோமா? வளர்க்கலை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அரசு, தமிழக அரசு தமிழ் இலக்கியங்களை பிற மொழிகளை மொழிபெயர்ப்பதற்கு முதலீடு செய்ய வேண்டும். குறிப்பாக எல்லா இலக்கியங்களையும் உடனுக்குடன் ஹிந்தியில் மொழிபெயர்த்து கொடுக்க வேண்டும். அதேபோல் ஹிந்தி மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்களையும் முற்போக்கு கட்டுரைகளையும் அங்கு இருக்கக்கூடிய அறிவாளிகள், ஜனநாயகவாதிகள் அவருடைய எழுத்துக்களையும் இங்கே அறிமுகப்படுத்த வேண்டும். அப்போ மக்கள் மனதிலே இந்த வெறுப்பு என்பது தோணாமல் போகும். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்ப்பது என்று வரும்பொழுது இந்திய மொழிகள் ஒன்றே ஒன்று சார்ந்து வளரவும் செய்யும். ஒவ்வொரு மொழியும் தன்னுடைய பண்பாட்டை பாதுகாத்து கொண்டு, தன்னுடைய இருப்பை பாதுகாத்து கொண்டு ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவார்கள். எனவே நாம் செய்ய வேண்டியது என்ன? மோடிஸ்தான் இந்தியாவை கபளீகரம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் பன்மொழி பேசக்கூடிய இந்தியாவின் பண்பாட்டை பாதுகாக்கக்கூடிய அகில இந்திய அளவிலே ஒரு ஏற்பாடு வேண்டும். இந்த எண்ணமுள்ள எல்லா மாநிலங்களிலும் இந்த எண்ணமுள்ள இருப்பார்கள். அவரை ஒன்றிணைப்பது ஒரு அரசியல் கடமையாகும். அது திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமா என்பதை நான் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு ஒன்று செய்ய முடியும். ஆனால் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலே தமிழுக்கு விரோதமான கருத்தை பரப்புகிறார்கள். அவன் இங்கே வந்து என்ன சொல்கிறான், நீ ஹிந்தியை வெறுப்பு விதைக்கன்னு இங்கே சொல்கிறான். அதை முறியடிப்பதற்கு நம்முடைய அரசு தமிழுடைய இலக்கியங்கள் அனைத்தையும், முற்போக்கு இலக்கியங்கள் அனைத்தையும் ஹிந்தி மொழியிலேயும் பிற மொழியிலும் மொழிபெயர்த்து கொடுக்க வேண்டும். அதே போல் அந்த மொழியிலே இருக்கக்கூடிய முற்போக்கு இலக்கியங்கள், அறிவியல் கருத்துக்கள், ஜனநாயகவாதிகள் எழுத்துக்களை தமிழில் கொண்டு வரணும். அப்பொழுதுதான் இந்த மொழிகளுக்கிடையே ஒற்றுமை நிலாவும், விருப்பு வெறுப்பை தவிர்க்க முடியும். அதை செய்யாமல் மோடிஸ்தான் இந்தியாவை விழுங்குவதற்கு எந்த நேரத்திலும் சாத்தியமாகும். அதற்கு நாம் விட்டுவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.